பழைய பகை, அது அதிமுக காலத்து பகை. Sengottaiyan அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்த போது டெல்லியில வந்து இல்ல நீங்க அமைக்கபிளா இருங்க, அவர் வந்து திரு ஓபிஎஸ், திரு டிடிவி அல்லது அவர்களுடைய நேரடி ஆதரவாளர் யாரையாவது சந்திச்சாருன்னா அவருடைய பதவி நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey.
Discuss பண்ணிருக்கோம்.
இந்த மொத்த டீம்ல இன்னைக்கு ஏடிஎம்கேல மற்ற அத்தனை பேருமே கேட்டு பாருங்க, யாராவது ஒருத்தர் கூட அவரை கண்டிக்கவே இல்லை. ஏடிஎம்கே எல்லாரும் பொதுச்செயலாளர் முடிவெடுப்பார், பொதுச்செயலாளர் முடிவெடுப்பார்னு சொன்னாங்களே தவிர திரு Sengottaiyan பேசியது தவறுன்னு ஒருத்தர் கூட சொல்ல. ஏன்? எல்லாருடைய மனசாட்சி தான் அவர் பேசினார். திரு டிடிவி தினகரன் இப்ப வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கண்ணா பின்னான்னு வந்து விமர்சனங்கள் வைக்கக்கூடியவர். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இல்லைன்னா நான் வந்துருவேன் சொல்லி சொல்லிடுறாரு. திரும்ப தேசிய ஜன கூட்டணிக்கு வருவேன் அப்படின்னு சொல்றதே உங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் தானே. அண்ட் எங்களுடைய முதல் வாய்ப்பு என்டிஏ தாங்கிறதே சொல்றாரு. அப்ப இங்க தேவை ஒரு சமாதான பேச்சுவார்த்தை, அதை சரி பண்ணிடும். அப்ப கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். 2024 ஏடிஎம்கே கூட்டணி முறிஞ்சதே அண்ணாமலைனால தானே எல்லாரும் சொன்னாங்க. எல்லாம் நான் ஒருத்தன் தான் முட்டு கொடுத்துருந்தேன் அன்னைக்கு. இன்னைக்கு வந்து எல்லாரும் அண்ணாமலை நல்லவர், நயினார் கெட்டவர், எனக்கு புரியவே இல்லை. போன் போட்டு திட்டலாம், how you can do this சொல்லலாம். அண்ணாமலை பண்ணியிருக்கிறாரு, நயினார் பண்ணியிருக்கிறாரு, எல்லா தலைவரும் பண்ணுவாங்க. சொந்த கட்சி வேற, நம்ம கூட்டணிக்குள்ளங்கிறது அது வந்து ஒரு நட்பு உறவு இல்லை. இபிஎஸ்க்காக தானே பிஜேபி பண்ணுது, இபிஎஸ்க்காக தானே அண்ணாமலை பண்றாரு, இபிஎஸ்க்காக நயினார் மட்டுமா பண்றாரு, இபிஎஸ்க்காக எல்லாரும் பண்றாங்க. நமக்கு வந்து ஒரே நோக்கம் திமுக ஆட்சியை வீழ்த்துறது. அதனால நீங்க இணங்கி போங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு அதிமுக வந்து ஒருத்தரா வெளியில போறது சரியா இருக்காது.
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey. Thiru Dinakaran அவர்கள், திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு Sengottaiyan இந்த பிரச்சனைக்கும் அதிமுகல அந்த அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக வேணுங்கிறது இங்க அவங்களோட கோரிக்கையா இருக்கு. ஆனா இந்த பிரச்சனை வந்து கூட்டணி பாதிப்பு ஏற்படுத்துமா, இல்ல தேர்தல் அது எதிரொலிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், தேர்தலை பாதிக்காது. என்ன வித்தியாசம்னா, கூட்டணி வந்து இப்ப பிரச்சனை கட்டாயமா பாதிப்பு ஏற்படுத்தும், தேர்தலுக்குள்ள சரியா போயிடும். அதே நான் சொன்ன அதே டிசம்பர் ஜனவரியில் சரியா போயிடும். திரு டிடிவி தினகரன் இப்ப வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கண்ணா பின்னான்னு வந்து விமர்சனங்கள் வைக்கக்கூடியவர். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இல்லைன்னா நான் வந்துருவேன் சொல்லி சொல்லிடுறாரு. திரும்ப தேசிய ஜன கூட்டணிக்கு வருவேன் அப்படின்னு சொல்றதே உங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் தானே. அண்ட் எங்களுடைய முதல் வாய்ப்பு என்டிஏ தாங்கிறதே சொல்றாரு. உங்களுக்கு புரியுங்களா? நாங்க டிஎம்கே கூட போக முடியாது, சீமான் வந்து கூட்டணி கிடையாதுன்ட்டாரு. அப்ப மிச்சம் இருக்கிறது விஜயும் என்டிஏ தான். நாங்க என்டிஏல ஏற்கனவே இருந்தவங்க இருக்கிறவங்க, அதனால எங்களுக்கு என்டிஏ பிரச்சனைன்னு சொல்றாரு, அவ்வளவுதான். அப்ப இங்க தேவை ஒரு சமாதான பேச்சுவார்த்தை, அதை சரி பண்ணிடும். அப்ப கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். தேர்தலை பாதிப்பு ஏற்படுத்துமா? ஏற்படுத்தாது. அதுக்குள்ள சரியாயிரும்.
இங்க வந்து இவர் பிடிவாதமா இருக்கிறத பார்க்க முடியுது. கடந்த வாரம் வந்துட்டு Sengottaiyan அவர்கள் வந்து பேசினதுக்கு அப்புறம் நம்ம வந்து திரு EPS அவர்கள் பிடிவாதமா இருக்கு, உள்ள யாரையும் சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கறதுல அவர் பிடிவாதமா இருக்கு.
யார் பிடிவாதமா இருக்கிறது? என்ன பிடிவாதமா இருந்தார்? என்னவா சேர்த்துக்கலாம் நீங்க சஜஸ்ட் பண்ணுங்க. இங்க பெருமக்கள் யாரா ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணிருக்காங்களான்னு சொல்லுங்க. நம்ம வந்து யாரை சேர்க்கணும்?
இல்ல வந்துட்டு திரு Sengottaiyan அவர்களை வந்து விடுவிச்சிருக்காரு.
முதல்ல வாங்க, இல்ல வாங்க, நம்ம
நம்ம போன வாரம் நம்ம பேசினப்ப வந்து என்ன சொல்லணும்னா,
இல்ல நம்ம வந்து முன்னாடி விஷயம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்க பார்ப்போம். Sengottaiyan அவர்கள் மேட்டருக்கு வருவோம். நம்ம இப்போ வந்து முதல்ல எல்லாரையும் சேர்த்துக்கணும், ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு வருவோம், சரிங்களா? இப்போ வாங்க, சசிகலா அவர்களை என்ன போஸ்ட்ல சேர்க்கறது, ஓபிஎஸ் அவர்களை என்ன போஸ்ட்ல சேர்க்கறது, திரு டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சா என்ன சரி? இதுக்கு முதல்ல யாரா ஒரு பெருமக்கள் பதில் சொல்லுங்க.
சென்ற வாரமே இது குறித்து நம்ம வந்து இதை விரிவா வந்துட்டு நம்ம ஆலோசிச்சிடும். அது என்னன்னா வந்து இவங்களுக்கு ஒரு பதவி கொடுக்காம உள்ள வந்து நம்ம இணைக்க முடியாது, அதுக்குள்ள நிறைய இருக்கு. இப்போ டிடிவி எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு தனி கட்சின்னு போயிட்டாரு. திரு சசிகலா அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எப்படியும் வந்துட்டு கண்டெஸ்ட் பண்ண முடியாது, அது வேற விஷயம். ஆனா ஓபிஎஸ் மட்டும் வச்சு பார்க்கலாம் அப்படிங்கறத நம்ம போன வாரம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆனா அவருக்கும் என்ன பதவி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்ப இது அடுத்தது வந்து Sengottaiyan அவர்களை வந்து அடுத்த கட்டமா வச்சு பாப்பார் அப்படின்னு பார்த்தா அவரையும் பொறுப்புல இருந்து விடுவிச்சிருக்கிறாரு.
என்ன அப்படின்னா, தலைமையை சேலஞ்ச் பண்றவங்கள வச்சுக்க முடியாதுங்க. இது ரொம்ப இயல்பான பாயிண்ட். நான் ஏற்கனவே வேற ஒரு பேட்டில் சொன்னேன், திரு அழகிரி அவர்கள், மூ.க. அழகிரி அவர்கள் கலைஞருடைய மகன், அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஏங்க உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப கட்சியுடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்குனா, சேலஞ்ச் பண்ணா மகனையே விடுவிக்கிறாங்களே, அது எப்படி கணக்கு உங்களுக்கு? அப்ப ஜெயலலிதா அவர்கள் ஏடிஎம்கேல நீக்காத ஆளே கிடையாது, எம்ஜிஆர் அவர்கள் ஏடிஎம்கேல நீக்காத ஆளே கிடையாது. துரைமுருகன் அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்குங்க டிஎம்கேல, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார், மாத்திட்டு இன்னைக்கு நம்ம புதிய தலைமைச் செயலகம் சொல்லக்கூடிய இந்த ஓமந்தூரார் கட்டடம் வந்து
அதே தான் திரு Sengottaiyan சொல்றார்கள், மறப்போம் பணிப்போம்னு எல்லாம் சேர்த்துக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றோம்.
அதைத்தான் நான் சொல்றேன். அது வந்து ரொம்ப சரி. ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும்ங்கிறது அதிமுகவுடைய அத்தனை தொண்டர்களுடைய எண்ணம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர எல்லாரும் அதான் விரும்புறாங்க. ஆனா 10 நாளைக்குள்ள சேர்க்கலன்னு அப்படின்னு தலைமை நீங்க சேலஞ்ச் பண்ண முடியாது. அது வந்து தலைமைக்கு ஒரு செக்மேட். தலைமை செக்மேட்ல இயங்க முடியாது. நாளைக்கு திரு செல்லூர்ராஜ் பேட்டி கொடுப்பார், அவர் வந்து ராம் இது ஏர்போர்ட்டுக்கு வந்து நீங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கலன்னு அப்படிம்பார். நாளை கழிச்சு வந்து கடம்பூர் ராஜு ஒரு பேட்டி கொடுப்பார். அப்படி பண்ண முடியாது. உங்களுக்கு புரியுங்களா? நீங்க உள்ள பேசுங்க, எல்லாம் 6 பேர் பேசுனாங்கல்ல, நம்ம வந்து எல்லாம் சேர்த்துறோம்னு இது மாதிரி இன்னும் 100 முறை பேசுங்க, போராட்டம் பூரா பேசுங்க, தெரிஞ்சுங்க. இதே பேட்டியவே வந்து அவர் எல்லாரும் ஒருங்கிணைந்து யாருமே ஒன்று செஞ்சிருக்க முடியாது. ஒருங்கிணைந்த அதிமுக வேணுங்கிறது எல்லாரும் விரும்புறாங்க. ஆனா அந்த கெடு விதிக்கும் போது இல்லைன்னா நாங்கள் பங்கேற்க மாட்டேன்னு சொல்லி சொல்லும்போது அது ரிபல் பண்றாரு. அதனால பதவியிலேருந்து நீக்கி வச்சிருக்காங்க. நீங்க அதை அமைக்கவுள்ள தான் பேசணும், பேசி நடக்கல வைக்கல அதுக்குள்ளதான் நீங்க பண்ணியாகணும். அதுக்கு நீங்க பியாண்ட் the limit நீங்க போகும்போது ஏடிஎம்கே தலைமைக்கு வேற வழி இல்லை.
நான் ஏன் அதை கேட்டேன்னா, லாஸ்ட் வீக் டிஸ்கஸ் பண்ணும்போது அவர்களுக்கு வந்து Sengottaiyan அவர்களுக்கு அந்த வருஷம் சீட் கொடுக்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டப்ப அப்படிலாம் ஆகாது அப்படிங்கறத நம்ம பேசின விஷயமா இருந்தது. அப்படிலாம் அவ்வளோ பெருசா ஆகாது, இப்பயுமே கோபிச்செட்டிப்பாளையத்துல அதிமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருந்தீங்க.
அதான் நானே, அதாவது எப்படி அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு லாரி முன்னாடி நின்னாரு அப்படின்னா வேற, ஓரமா போனாரு அப்படின்னா வேற, ஹெல்மெட் போட்டிருந்தாருன்னா வேற, சீட் பெல்ட் போட்டிருந்தாருன்னா வேற. அப்ப ஒன்னொன்னுக்குமே ஒரு கணக்கு இருக்கு. நேத்து வரைக்கும் வேற. அவர் வந்து 10 நாள் நம்ம வந்து பேசும்போது 10 நாள் கெடு விதிக்கலையே. 10 நாள் கெடு விதிச்சா என்ன ஆகும்? நான் நேற்று இங்க எப்ப கெடுதாலும் சொல்லியிருப்பேன், எனக்கு ஒன்றும் அதுல ஒரு குழப்பமே இல்லை.
இல்ல 10 நாள் கெடு வச்சது அப்பதான் அன்னைக்கு தான் அதை பேசணும், அதனாலதான் உங்ககிட்ட நான் கேட்டிருந்தேன்.
10 நாள் கெடு அப்படிங்கிறது கட்டாயமா சாத்தியம் முடியும், யாருமே ஏற்க மாட்டாங்க. அதுல வந்து என்ன, நான் என்னுடைய பேட்டில் டே ஒன்ல இருந்து பாருங்க, அவர் பேசுனால ஒரு வரி கூட தப்பு கிடையாது, இந்த ஒரு பாயிண்ட் தவிர.
ஆமா, அதை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த மொத்த டீம்ல இன்னைக்கு ஏடிஎம்கேல மற்ற அத்தனை பேருமே கேட்டு பாருங்க, யாராவது ஒருத்தர் கூட அவரை கண்டிக்கவே இல்லை. ஏடிஎம்கே எல்லாரும் பொதுச்செயலாளர் முடிவெடுப்பார், பொதுச்செயலாளர் முடிவெடுப்பார்னு சொன்னாங்களே தவிர திரு Sengottaiyan பேசியது தவறுன்னு ஒருத்தர் கூட சொல்ல. ஏன்? எல்லாருடைய மனசாட்சி தான் அவர் பேசினார். ஆனா 10 நாள் கெடுங்கும் போது தலைமைக்கு வேற வழி இருக்கவே இல்லை. இவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப நாளைக்கு சரியா திரு தளவாய் சுந்தரம் வந்து பதவி பறிக்கப்பட்டாரு, திரும்ப சேர்க்கப்பட்டாரு.
ஸோ இது சரியாகும், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் மேலே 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 ரிபல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வேற என்ன வழி இருக்கு? நீங்க தலைமைக்கு வேற வழியே இல்லையங்க.
உள்ள பிரச்சனைகள் வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது என்னமோ அணி அணியா பிளவுபட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அதிமுக. வெளியில இருந்து ஒரு பார்வையாளரா பார்க்கும்போது அப்படித்தானே இருக்கு, அணி அணியா பிளவுபட்ட மாதிரி இருக்கு. இதை சரி எப்படி பண்ணுவாங்க? நம்மளுக்கு இன்னும் ஷார்ட், நான் அந்த கேள்வியை நான் போன தடவை வச்சிருந்தேன்.
எகைன் இது நெரேட்டிவோடைய ஒரு வெளிப்பாடுங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். சசிகலா அவர்கள் இல்லாமல் 2021 சட்டமன்ற தேர்தலை அதிமுக சந்தித்து விட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? திரு டிடிவி தினகரன் இல்லாமல் 2021 எலெக்ஷனை சந்திச்சிருச்சு. சரிங்களா? டிடிவி தினகரன், ஓபிஎஸ், பிஜேபி மூணுமே இல்லாமல் 2024 சந்திச்சிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இழக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, எவ்வளவு தூரம் போக முடியும்னு தெரிஞ்சிருச்சு. அவங்க பிஜேபி அலையன்ஸ் சேர்த்துக்கிட்டாங்க, கூட்டணிக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. If I am not wrong, Thiru TTV தினகரனை கூட்டணியில சேர்த்துக்கிறதுல திரு இபிஎஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது பிஜேபியோட கோட்டால அழகா சேர்த்துக்கிடுவாங்க. அப்ப முடிஞ்சு வச்சு திரு ஓபிஎஸ் அவர்கள் நாளைக்கு ஓபிஎஸ் அவர்கள் டிடிவியோட கட்சியில சேருவார். ரெண்டு பேரும் ஒரே கட்சியா இருப்பாங்க. அவர்கள் வந்து அலையன்ஸ்ல இருப்பாங்க பிஜேபி கூட. அந்த அலையன்ஸ் வந்து என்டிஏ ஒருங்கிணைந்த விரிவான என்டிஏவா ஏடிஎம் கூட சேர்ந்துருக்கும். அவ்வளவுதான்.
ஆனா இங்க டிடிவி தினகரன் அவர்கள் வந்து EPS முதலமைச்சர் வேட்பாளரா இல்லாம இருந்தா இங்க நயினார் அவர்களையும் விமர்சனம் பண்றாரு.
அது பேசி தீர்த்துக்கலாம். அது வந்து அது அவர்
திரு அண்ணாமலை அவர்களை வந்து பாராட்டி நயினார் அவர்களை விமர்சனம் பண்றதே பார்க்க முடியுது.
நயினார் அவர்களுக்கும் டிடிவி அவர்களுக்கும் பழைய பகை. அது அதிமுக காலத்து பகை. அதிமுக காலத்துல பாஸ் அண்ட் சபார்டினேட்டுக்கான உறவு தான் அவங்களுக்கு இருந்தது. திரு டிடிவி தினகரன் வந்து ஒரு சர்வ வல்லமை படைத்தவராக இருந்தார், திருமதி சசிகலா குடும்பத்தை போலவே, எல்லாரையும் போலவே. அப்போ வந்து ஜெயலலிதா அவர்களுடைய முழுமையான அன்பை பெற்றவராக இருந்தார், பொருளாளராக இருந்தார், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார், மக்களவையில் இருந்தார், மாநிலங்களவையில் இருந்தார். அது மாதிரி எல்லா அதுவும் போயஸ் கார்டன்லேயே இருந்தார். அது மாதிரி எல்லாத்துக்குமே அப்போ வந்து எல்லாருக்குமே வந்து அவரே திரு நயினாரை குறிப்பிட்டாலும் டிடிவி சார் தான், எல்லாருக்குமே சார்ன்னு சொன்னாங்க. திரு ஓபிஎஸ்க்குமே டிடிவி சார் தான். சரிங்களா? ஓபிஎஸ் அவர்கள் அவர் சேர்மன் தான் கூப்பிடுவே சார் இன்னைக்கு வரைக்கும். அவர் அன்னைக்கு பெரியகுளம் சேர்மன், இன்னைக்கு வரைக்கும் சேர்மன் தான் கூட 3 முறை முதலமைச்சர் ஆன பிறகு அந்த உறவு பழசு, இந்த பகை பழசு.
அதனாலதான் இந்த உராய்வு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சரி பண்ணக்கூடிய உறவு தான் அது.
சரி பண்ணிடுவாங்க.
அதனால தான் ஏன்னா ஒரு 3 நாள் முன்னாடி தஞ்சாவூர்ல அவர் பேட்டி கொடுக்கறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் நயினார் நாகேந்திரன் தான் மாநில தலைவர். அன்னைக்கு தஞ்சாவூர்ல பேட்டி கொடுக்கும்போது நயினார் நாகேந்திரனை கொண்டு வரல. அதற்கு முன்னாடி வரைக்கும் நயினார், திடீர்னு நயினார் நாகேந்திரன் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி வரவே இல்லை. சரிங்களா? அவர் சொன்ன அந்த ஏப்ரல் 12ஆம் தேதியிலிருந்து அவர் தான் தலைவராக உட்கார்ந்திருக்காரு. அதுல எந்த குழப்பமும் கிடையாது. அவருக்கு எல்லாருமே தெரிஞ்சுதான் இருக்குது. அது பழைய பகை கொஞ்சம் கொஞ்சமா போய் போய் வந்து விட்டு கொடுக்காம போய் போய் வருது. திரு நயினார் நாகேந்திரன் இறங்கி வரணும், திரு டிடிவி புரிஞ்சுக்கணும்.
அப்ப இந்த இடத்துல திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இறங்கி வரணும்னு நீங்க சொன்னது வந்து அப்ப டிடிவி அவர்கள் சொன்னது சரி அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஒரு கூட்டணி தலைவரா ஒரு கூட்டணியை வந்துட்டு எப்படி உள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிறது திரு அண்ணாமலை அவர்கள் சரியா பண்ணாரு, நயினார் அவர்கள் சரியா பண்ணல அப்படிங்கிறத வாதத்துல
இல்ல நேற்று வரைக்கும் நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? ஏடிஎம்கே வெளியே துரத்துனதே அண்ணாமலை தான், கூட்டணி உடஞ்சதே அவரால் தான். நீங்க இது கேள்விகள் வச்சீங்களா இல்லையா? ஊடகங்கள் இருந்துச்சா இல்லையா? அண்ட் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி முறிஞ்சதே அண்ணாமலை ஆளுன்றீங்க. இன்னைக்கு அண்ணாமலை பிரமாதமா கூட்டணி ஏற்பாடு பண்றாரு. நீங்க அவ்வளவுதான் லாஜிக்கா பாத்து.
இல்ல நான் வந்து டிடிவி அவர்கள் பிஜேபியோட 2024 கூட்டணியில் இருந்தார்ல, அதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல நான் ஏன் இதை பத்தி பேச இல்லைங்க, பேசணும்ல.
நான் ஏடிஎம்கே பத்தி
அண்ணாமலை அவர்கள் கூட்டணியை சரியா மேற்கொள்றாரு, நயினார் அவர்கள் சூரிய அதானே அப்படின்னு 2024 ஏடிஎம்கே கூட்டணி முறிஞ்சதே அண்ணாமலைனால தானே எல்லாரும் சொன்னாங்க.
இது தினகரன் அவர்கள் சொன்னது.
எல்லாம் நான் ஒருத்தன் தான் முட்டு கொடுத்துருந்தேன் அன்னைக்கு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் ஒன்றும் தப்பா பேசலாம். அன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க வரலாறு, 2024ல இருந்து நீங்க இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, யாராவது ஒரு நாள்ல மாற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. அன்னைக்கு பூரா நான் சோல் ஆளாத்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து எல்லாரும் அண்ணாமலை நல்லவர், நயினார் கெட்டவர், எனக்கு புரியவே இல்லை.
இல்ல, தினகரன் அவர்கள் சொன்னதுதான் சொல்றேன்.
அதைத்தான் நானும் சொல்ல வரேன். இது வந்து ஒவ்வொருத்தருக்குமான ஒவ்வொரு ஈக்குவேஷன் இருக்கும். எப்படி நயினாருக்கும் டிடிவிக்கும் ஒரு பிரச்சனை இருக்குதோ அதை மாதிரி இபிஎஸ்க்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பிரச்சனை, அவ்வளவுதான் பாருங்க. அதை சரி பண்ணியிருக்க முடியும். இன்னமும் கூட நீங்க பார்த்திருப்பீங்க, மூப்பனாருடைய நினைவிடத்தில் நடந்த நிகழ்ச்சியில திரு EPS அவர்கள் வந்து அண்ணாமலையை முன்னாடி கூட்டுச்சு, வாங்க அண்ணாமலை அப்படின்னு முன்னாடி கூட்டுச்சு பண்றாரு. பக்கத்துல ரெண்டு பேரும் ஒரே மேடையை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுல என்ன உங்களுக்கு கேட்டுச்சு? அப்போ வந்து அமித்ஷா அவர்கள் போது ஒரே மேடையில் கலந்துக்கிட்டாங்க. நீங்க சொன்ன அந்த இந்தியாவுடைய கான்கிளேவ்ல அவரை வந்து முதலமைச்சராக விட மாட்டேன்னு சொன்னாரு. நெல்லை மாநாட்டில் வந்து நாங்க வந்து உயிரை கொடுத்து உழைப்போம்ன்றாரு. அப்ப என்ன வச்சு அப்ப யார் கெட்டவரா இருந்தாரோ நல்லவராயிட்டார்ல. அப்ப இப்ப கேள்வி திரு டிடிவி தினகரனுக்கு, திருநெல்வேலி மாநாட்டில் நான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அப்ப அண்ணாமலைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப நயினார் வந்து கெட்டவரா தெரியாரு, அண்ணாமலை எப்படி நல்லவரா தெரியாரு? அது வந்து இது வேற ஒரு விஷயம். இது ஈஸியா சுலபமா சரி பண்ணிட முடியும், சரி பண்ணிடுவாங்க.
திரு OPS அவர்களும் என்ன கேட்டப்ப நயினார் அவர்கள்கிட்ட என்னுடைய தொலைபேசி எண் இருக்கு, அவரே எனக்கு கால் பண்ணி பேசட்டும் அப்படின்னு சொல்றாரு.
அதுல திரு நயினார் வந்து மிஸ்ஹேண்டில் பண்ணிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கான விஷயத்துல திரு நயினார் வந்து இன்னும் ஒரு டாக்டிக்கலா டீல் பண்ணியிருக்கணும். என்னைய கேட்டால் நான் பண்ணியிருப்பேங்கிறது தவிர்த்துருக்கணும். நீங்க கூட்டணி கட்சியில கொஞ்சம் வேற மாதிரி டீல் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேங்க. திரு TK இளங்கோவனும் திரு RS பாரதியும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இஸ்ரேல் உக்ரைன் பிரச்சனை வரைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் பதில் சொல்லிடுவாங்க. அவங்க பதில் சொல்லாத பிரச்சனையே உலகத்தில் கிடையாது. அவங்க எல்லா. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ, மதிமுகவோ திமுகவுக்கு துணை போகிறார் மல்லை சத்யா அப்படின்னு மதிமுக குற்றம் சாட்டு. ஒரு வார்த்தை இவங்க பேசியிருக்காங்களான்னு கேளுங்க. அப்ப எங்க சைலண்டா இருக்கணும்னு தெரியணும் உங்களுக்கு பாருங்க. அதாவது நான் பேட்டி கொடுத்துருவேன், பிகைன்ஸ்ல வந்து பேட்டி கேட்டாங்க, நான் இப்ப உடனே கொடுக்க போறேன்னு சொல்லி எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு கூட அப்படி கொடுக்கனால என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறதும் தெளிவு இருக்கணும். அதுல வந்து திரு TK இளங்கோனுக்கும் திரு RS பாரதிக்குமே தெளிவு இருக்கு. அப்ப அந்த இடத்துல திரு நயினாருக்கும் தெளிவு இருக்கணும்ன்ற. அவங்க என்ன கூட்டணி கட்சியை வேற மாதிரி டீல் பண்ணணும். நீங்க வந்து சொந்த கட்சிக்குள்ள நீங்க வேற மாதிரி பேசிக்கலாம். உங்களுக்கு புரியுங்களா? சொந்த கட்சி ஒருத்தர் மேதனான போன் போட்டு திட்டலாம், how you can do this சொல்லலாம். அண்ணாமலை பண்ணியிருக்கிறாரு, நயினார் பண்ணியிருக்கிறாரு, எல்லா தலைவரும் பண்ணுவாங்க. சொந்த கட்சி வேற, நம்ம கூட்டணிக்குள்ளங்கிறது அது வந்து ஒரு நட்பு, உறவு இல்லை. உறவு வந்து நீங்க வந்து சித்தப்பான சித்தப்பா தான். அவர் வந்து மரணம் வரைக்கும் அவர் தான் சித்தப்பா. இன்னொரு சித்தப்பா நீங்க விலைக்கு வாங்கிட்டு வர முடியாது. நாலுல இருந்து நான் இவர் தான் உங்களுக்கு சித்தப்பா, அவர் கிடையாது சொல்ல முடியாது. உறவு வந்து வேற, நட்பு வேற. நட்பு வந்து நீங்க யாருனாலும் நட்பு வச்சுக்கலாம். அப்ப எப்பனாலும் வெளியே போயிடக்கூடிய ஆபத்தும் உண்டு. அதை மாதிரி தான். ஏன்னா அது வந்து அப்படி உறவை மெயின்டைன் பண்ணணும். அப்ப நீங்க வந்து கூட்டணி கட்சி அப்படிங்கும் போது அவங்களை எப்படி மெயின்டைன் பண்ணணும் கணக்கு. அப்ப வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா ஒண்ணு கெட்டு போயிட மாட்டாங்க. அதுக்கு தான் உதாரணம் திமுக எவ்வளவு மெக்னானிமஸா நடக்குது. கூட்டணி கட்சியில் விமர்சனம் வைக்கிறாங்க, கொடி ஏற்ற முடியலன்றாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாங்க, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்றாங்க, கணக்கு தெரியுமான்றாங்க, மதிமுக வேலை பார்க்காம திமுக வேலை பார்க்கிறாருன்றாங்க. இவ்வளவு புகார் வந்த போதும் எப்படி சைலண்டா இருக்கிறாங்க? அதையே நம்ம செய்யக்கூடாது.
அவ்வளவுதான்.
அதுதான் நான் இப்ப கேட்கிறேன். அப்ப வந்து இது எல்லாமே இப்போ டிடிவி சொன்ன பிரச்சனைகளும் சரி, இல்ல திரு ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன பிரச்சனைகளும் சரி, இது அனைத்தையும் நயினார் மேல அவங்க சொன்னாலுமே இங்க இபிஎஸ்க்காக இதெல்லாம் பண்ணப்படுதோ அப்படின்ற ஒரு குற்றம்
இபிஎஸ்க்காக தானே பிஜேபி பண்ணுது, இபிஎஸ்க்காக தானே அண்ணாமலை பண்றாரு, இபிஎஸ்க்காக நயினார் மட்டுமா பண்றாரு, இபிஎஸ்க்காக எல்லாரும் பண்றாங்க. அதுல என்ன குழப்பம்? இபிஎஸ் முதலமைச்சராக தானே அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. ஏடிஎம்கே கூட்டணி எதுக்கு வைக்கணும் அவங்க? 2024 தான் 18% வாங்கிட்டாங்கல்ல, இப்போ 2.5% கூட வாங்கிட மாட்டாங்களா? அப்ப எங்களுக்கு வளர்ச்சி தனியாகவே போட்டிட்டு இருக்கலாம்ல. அலையன்ஸ் வேணும்னு அவங்க தானே முடிவு பண்ணாங்க. திரு இபிஎஸ் அவர்கள் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டு வந்தார்ல திரு அமித்ஷா, ஏன்? அப்ப they are very clear. தலைமையில ரெண்டு பேர் ரொம்ப கிளியரா இருக்காங்க. திரு அமித்ஷாவும் திரு எடப்பாடி ரொம்ப கிளியரா இருக்காங்க. இடையில இவங்களுக்குலாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய க்ளூலெஸ்ஸாக இருக்கிறாங்க, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதெல்லாம் சரி பண்ணிடலாம், சரி பண்ணிடுவாங்க. இங்க தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு பக்கத்துல இருந்து ஒரு சட்ட ஒரு பிரச்சனை வருதுன்னா நமக்கு உறவு வேணுமா வேண்டாமான்னு முடிவு. உறவு வேணும்னா பேசாம இருக்கணும், இவ்வளவுதான். உறவு வேண்டாம்னா பதில் பதில் சண்டை போட்டு இருக்க வேண்டியதான்,
இப்ப அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கறதுனால தான் கேட்கிறேன்.
சரி பண்ணிடுவாங்க,
இப்ப டிடிவி அவர்கள் வந்து இப்ப அண்ணாமலை அவர்களும் உள்ள வரணும், அவங்க வந்துருவாங்க அப்படிங்கறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இவர் வந்து விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இங்க பாஜக தலைவர் மேலையும் வச்சுட்டு இருக்கிறாரு, இங்க அதிமுக தலைவர் மேலையும் வச்சுட்டு இருக்கிறாருங்கிறப்ப அப்ப எப்படி திருப்பி சேர்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி.
தாராளமாக சேர்த்துப்பாங்க. பாருங்க, ஊடகங்களுக்கு வந்து திமுக பத்தி பேச முடியாது, அதனால இதை பத்தி பேசியிருப்பாங்க. அவங்களுக்கும் நல்ல ஜாலியா இருக்கு. திரு டிடிவே கேட்ட போல, என்னப்பா என்னுடைய பிரஸ் மீட்டுக்கு நீங்க பிரேக்கிங் நியூஸ்லாம் போட்டீங்கன்னா நான் டெய்லி தானே பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறேன் அவரே அதிர்ச்சி அடைஞ்சு கேட்டார். அவர் நாளை காலை 11 மணிக்கு டிடிவி செய்தியாளர் சந்திக்கிறாருன்னு பிரேக்கிங் நியூஸ். அவர் டெய்லி எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் சந்திக்கிறாரு, எந்த நல்லது போல போனாலும் சந்திக்கிறார், எல்லா இடத்துலையும் சந்திக்கிறார். வேற என்னங்க கேள்வி முடிஞ்சு வச்சா கேட்கிற வரைக்கும் சந்திக்கிறார். படாரம் என்ன காரணம்? இவ்வளவுதான். முதல் நாள் வந்து செங்கோட்டை நம்ம இப்படியே பாலை வச்சுட்டு இருந்தோம்னா திமுக கவர்மெண்ட் பத்தி பேச வேண்டியது இல்லை. கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்கு கேட்க வேண்டியதில்லை. புதுக்கோட்டையில 15 நாளா ஒரு பச்சை தண்ணி வரல, ஒரு கிராமே உட்கார்ந்துட்டு இருக்கு, அதை யாரும் பேச வேண்டியதில்லை. இந்த பக்கம் யாரும் திரும்பிடாதீங்க, இந்த பக்கம் எல்லாரும் போயிட்டு இருக்கு. இவ்வளவுதான் நோக்கம். அப்ப அவங்க தீனி கொடுத்துட்டு இருப்பாங்க, நல்லா பேட்டி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நல்ல நியூஸ் வருது, அவ்வளவுதான். பிரச்சனை சரியா போயிடும். அதோட that தான் எண்ட் ரிசல்ட் வந்து அதான் நடக்கும்.
நிச்சயமா. ஃபைனலா இப்ப வந்து Sengottaiyan அவர்கள் வந்து அடுத்த கட்டமா என்ன நடக்கும், அவருக்கு கட்சியில இருந்து நீக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
Sengottaiyan அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்த போது டெல்லியில வந்து இல்லை நீங்க அமைக்கபிளா இருங்க, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு அதிமுக வந்து ஒருத்தரா வெளியில போறது சரியா இருக்காது, வெளியில இருக்கிறவங்க உள்ள வரணும்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிறவங்க எல்லாம் வெளியே போயிட்டு சரி வராது. அதனால அமைக்கபிளா செயல்படுங்க. நமக்கு வந்து ஒரே நோக்கம் திமுக ஆட்சியை வீழ்த்துறது, அதனால நீங்க இணங்கி போங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. If I am not wrong, எனக்கு கிடைச்சக்கூடிய லிட்டில் சோர்ஸ்ல அது வந்து அதிமுக பொதுச்செயலாளருக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க டெல்லியிலேருந்தே. இந்த மாதிரி வந்தாரு, பார்த்தாரு, பேசினாரு, இதை மாதிரி சரி பண்ணிடலாம், கூலா இருங்க, அமைதியாக டீல் பண்ணுங்க, எதுவும் உணர்ச்சி சொல்லாமல் டீல் பண்ணுங்கன்னு அவங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. திரு Sengottaiyan அவர்கள் இனிமே கொஞ்சம் வந்து குறைச்சி செயல்படுவார், வந்து படபடன்னு இந்த மாதிரி போகாம. அவர் வந்து திரு ஓபிஎஸ், திரு டிடிவி அல்லது அவர்களுடைய நேரடி ஆதரவாளர் யாரையாவது சந்திச்சாருன்னா அவருடைய பதவி நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது சந்திச்சிட்டாருன்னு, சந்திக்காம இருந்தாங்க, போன்ல பேசினாங்கன்னா யாரும் அதை ஒன்றும் செய்ய முடியாது, அதுல இருந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தொடர்ந்து போவாங்க. அது வந்து இணக்கமாறக்கான வாய்ப்பு. நம்ம வந்து
பதவி ஆல்ரெடி நீக்கிட்டாங்க.
கட்சி பொறுப்பே அந்த மாதிரியான ஆபத்தே உண்டு.
கட்சியிலிருந்து
அது வந்து என்னன்னா அடுத்த கட்டமா போகும்போது அவருக்கு அடுத்த கட்டமா போகணும்ல. ஏன்னா அவருக்கு வந்து அந்த தலைமையை நீங்க தக்க வைக்கணும், அதுல வந்து அதை விட்டு கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. அவரை பொறுத்தளவுக்கு நீங்க முதலமைச்சர் பதவி வேணுமா பொதுச்செயலாளர் பதவி வேணுமானா அவர் பொதுச்செயலாளர் பதவி வேணும்னு தான் சொல்லுவார் திரு EPS. உங்களுக்கு புரியுங்களா? பொதுச்செயலாளராக இருந்துட்டு நான் முதலமைச்சராக வழி பார்க்கிறேன். பொதுச்செயலாளராக இல்லாம நீங்க முதலமைச்சராக கூட எனக்கு வேண்டாம் பார். ஏன்னா அவருக்கு தேவை பிரதானம் அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் இருக்கணுங்கிறது. அதனால இவர் வந்து சந்திக்காம அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா போயிரும் நினைக்கிறேன். அதுக்கு மீறி ஒரு ஸ்டெப் போனாங்கன்னா அவர் ஒரு மீறி ஸ்டெப் வரும். அது வந்து இன்னும் மேல மேல தான் போய் நிற்கும்.
இதுக்கப்புறம் என்னென்ன மூவ் நடக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து அடுத்தடுத்த நேர்காணலில் விவாதிப்போம். உங்க நேரத்துக்கு நன்றி sir. Thank you. Behindwoods Beyond the News with Rangaraj Pandey, title sponsor Grand Royal Tours. உங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க.
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey.